டெலிவரிக்கு அப்புறம் எப்படி அவ்வளோ வெயிட் போட்டேனே தெரில. கண்ணெல்லாம் வீங்கி போய் ஒரு மாதிரியா இருப்பேன். எனக்கு என்ன பார்த்தா பிடிக்காது. ஆனால் அந்த வெயிட் எல்லாம் அப்படியே ரெடியூஸ் பண்ணி காலேஜ் டைம்ல நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி என்ன கொண்டு வரதுக்கு இந்த ஒரு கஞ்சி எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இது ரெடி பண்றதுக்கு ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ண கருப்பு கவுனி அரிசி எடுத்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பீரியட்ல டயர்ட் ஆகாம இருக்கிறதுக்கு பாசி பருப்பும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இனி கொலஸ்ட்ராலை கம்மி பண்றதுக்கு கொள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க பார்லியும் சேர்த்து வறுத்துட்டு டேஸ்ட்டுக்காக சீரகமும் குருமிளகு சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூட காய வச்ச பூண்டையும் சேர்த்து வறுத்துட்டு எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பவுடர் ரெடி. இதை கஞ்சியா காய்ச்சி உப்பு போட்டு சாப்பிடலாம். இல்லைனா களி மாதிரி ரெடி பண்ணி தயிர் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். ரெண்டுமே அட்டகாசமா இருக்கும். இந்த பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்கேன் Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக ரெண்டு மாசம் சாப்பிட்டு டயட் லைட்டா ஃபாலோ பண்ணீங்கனாலே எக்ஸ்ட்ரீம் ரிசல்ட் ஃபீல் பண்ணுவீங்க. டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட போர் அடிச்சாலும் ஏழு நாள் ஏழு வகையான வெயிட் லாஸ் மிக்ஸும் சேல் பண்றாங்க. இந்த தோசையில மிக்ஸ் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாவே வெயிட் லாஸ் பண்ணிடலாம். Contact number and website details ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். பேஜ் கீழே டேக் பண்ணிருக்கேன். லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, சென்ட் பண்றேன். பாய்.